அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் அரேபியன் ஸ்டைலில் Maqlouba ரைஸ் எப்படி செய்கிறோன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் பெரிய கத்திரிக்காவாக ரெண்டு கத்திரிக்காய் எடுத்திருக்கிறேன். அது ரெண்டையும் நல்லா கழுவி விட்டுட்டு இதை மாதிரி வட்ட வடிவில் வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், இதை மாதிரி. இப்போ நான் இந்த கத்திரிக்காய் கழுவிட்டு கரை பிடிக்காமல் இருக்கிறதுக்கு உப்பு கலந்த தண்ணியில் போட்டு வச்சுக்கொள்கிறேன். அதோட இந்த ரைஸ் செய்கிறதுக்கு எனக்கு உருளைக்கிழங்கு தேவைப்படும். அதால் நான் நாலுலேருந்து அஞ்சு உருளைக்கிழங்கு, என் உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதால நாலுலேருந்து அஞ்சு எடுத்துக்கொண்டேன். நீங்கள் பெருசாக எடுக்கிறேன்னா ஒரு மூணு கூட போதுமாக இருக்கும். அதையும் இதை மாதிரி வட்ட வடிவில் வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். அதோட நாலு வெங்காயம் எடுத்துக்கொள்கிறேன். வெங்காயம் வந்து மீடியம் சைஸில் இருக்குது. இதையும் இந்த மாதிரி நல்லா அரிஞ்சு எடுத்துக்கொள்கிறேன். இந்த ரைஸ் செய்கிறதுக்கு எங்களுக்கு முக்கியமாக தேவைப்படுற பொருள்னு சொன்னால் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, வெங்காயம், அதோட மட்டன் அல்லது பீஃப் அல்லது சிக்கன் எதுவாக இருந்தாலும் ஓகே, அதால் செய்யலாம். நான் இது மட்டனை வச்சு தான் செய்ய போகிறேன். இப்போ நான் கட் பண்ணி வச்ச கத்திரிக்காவை இதை மாதிரி எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கொள்கிறேன். கத்திரிக்காவை பொரிக்கிற டைமில் ரெண்டு பக்கம் பிரட்டி விட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். கத்திரிக்காய் பொரிச்சு முடிஞ்சதுக்கு பிறகு நான் உருளைக்கிழங்கையும் இதே மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். பாருங்கள், இதை மாதிரி தான் உருளைக்கிழங்கையும் எங்களோட சட்டியில் அளவாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். பிறகு நான் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்கிறேன். வெங்காயம் பொரிக்கிற நேரம் நாங்கள் வெங்காயத்தை கோல்டன் ப்ரௌன் வாரத்துக்கு பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். இப்போ நாங்கள் பொரிச்ச உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், அதோட வெங்காயம் எல்லாம் ஒரு ஓரமாக வச்சுட்டு எங்களோட இந்த ரைஸுக்கு தேவையான கறி ஆக்கி எடுத்துக்கொள்ளுவோம். இதுக்கு வந்து நான் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கொள்கிறேன். கொஞ்சம் அதிகளவாகவே நாங்கள் எண்ணெய் சேர்த்திக்கொள்ள வேணும். அதோட நான் ஒரு கிலோ அளவுக்கு மட்டன் கறி எடுத்துக்கொண்டேன். அதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்திருக்கிறேன். அதை வந்து எண்ணெய் கொதிச்சதுக்கு பிறகு எண்ணெயில் போட்டு இந்த மாதிரி எல்லா பக்கங்களும் பிரட்டி விட்டு கொஞ்சம் எண்ணெயிலேயே வதக்கி எடுத்துக்கொள்ள போகிறேன். நாங்கள் இது வதக்குற டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படியும் ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இந்த மாதிரி எண்ணெயிலேயே போட்டு நாங்கள் எல்லா பக்கமும் பிரட்டி விட்டு வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். இப்போ நான் இதுக்கு ஒரு வெங்காயம், அதாவது மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் இதை மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கொண்டேன். அதையும் இந்த கறியோட சேர்த்திக்கொள்கிறேன். அதோட ரெண்டு பட்டையில் மூணுலேருந்து நாலு கராவு, அஞ்சாறு ஏலக்காய், அதோட பட்டை சேர்த்திக்கொள்கிறேன். அதோட கறிக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் நான் கொஞ்சம் ஆல்ரெடி உப்பு சேர்த்தினதால.
அதோட கொத்தமல்லி சீட்ஸ் வந்து ஒரு தேக்கரண்டி அளவுக்கு சேர்த்திக்கொண்டேன். மிளகு வந்து ரெண்டு தேக்கரண்டி அளவுக்கு சேர்த்திக்கொண்டேன். அதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள், உங்களுக்கு மிளகு அதிகமாக வேணும்னா சேர்த்திக்கொள்ளலாம். அதோட ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு கறி பவுடர், அதோட மிளகாய்த்தூள், அதோட கொஞ்சமாக சீரகத்தூள். சீரகத்தூள் அளவை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அரை தேக்கரண்டி அளவுக்கு வரும். எல்லாம் சேர்த்து இதை மாதிரி நல்லா பிரட்டி விட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்ற வேணும். தண்ணீர் அளவை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கறியெல்லாம் தண்ணிலேயே மூழ்குற மாதிரி கொஞ்சம் பார்த்துக்கொள்ள வேணும். நாங்கள் இந்த கறியை வேக வைக்கிற டைம்லேயே தண்ணியெல்லாம் விட்டு கறி வெந்து வரும். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் வாரத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கொண்டால் போதுமானது. பாருங்கள், நான் பாஸ்மதி அரிசியை ஒரு ஒன் ஹவருக்கு ஊற போட்டு வச்சுருந்தேன் தண்ணியில். தண்ணியை நல்லா வடித்து விட்டுட்டு எடுத்துக்கொண்டேன். இப்போ இதுக்கு நான் கொஞ்சமாக மிளகு, பட்டை, ஏலக்காய், கராம்பு சேர்த்து அரைச்ச ஒரு தூளை சேர்த்திக்கொள்கிறேன். அதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதோட ரெண்டு கரண்டி அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்திக்கொள்கிறேன். அதோட நாங்கள் வளமையாக கறிக்கு யூஸ் பண்ணுற கறி பவுடர் ஒன்றரை தேக்கரண்டி அளவுக்கு சேர்த்திக்கொண்டேன். அதோட கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்திக்கொண்டேன். அதோட ரைஸ் குக் பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கொண்டேன். எங்களுக்கு உப்பு வந்து சேர்த்துற டைமில் கொஞ்சம் பார்த்து குறைவாக சேர்த்திக்கொள்ளுவோம். நாங்கள் எல்லாம் போட்டு வேக வைக்கிற டைமில் உப்பை பார்த்துட்டு தேவைன்னு சொன்னால் சேர்த்திக்கொள்ளலும். இப்போ பாருங்கள், நான் வேக வச்ச இறைச்சி நல்லாவே வெந்து வந்திருக்குது. இப்போ நாங்கள் இதிலிருந்து இறைச்சி துண்டுகளை வேறையாக செப்பரேட் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். இந்த சட்டியில் தான் நான் சமைக்க போகிறேன். அடி பிடிக்காமல் தீயாமல் இருக்கிறதுக்காக வேண்டி நான் பேக்கிங் பேப்பரை இதை மாதிரி வட்ட வடிவில் வெட்டிட்டு சட்டி உள்ளுக்குள்ளால போட்டுக்கிறேன். இப்போ நாங்கள் இறைச்சி துண்டுகளை இதை மாதிரி வச்சுக்கொள்ள வேணும். பிறகு நான் பொரிச்சு வச்ச கத்திரிக்காயும் இதை மாதிரி சட்டியில் ஓரங்களுக்கு வச்சுக்கொள்கிறேன். நாங்கள் பொரிச்செடுத்த கத்தரிக்காய் அதோட உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் இதை மாதிரி தான் ஓரங்களுக்கு அடுக்கி விட்டுட்டு பிறகு நடுவுலையும் அடுக்கி எடுத்துக்கொள்ள வேணும். அடுத்தது பொரிச்செடுத்த வெங்காயத்தையும் இதை மாதிரி மேலால் தூவி விட்டு கொள்ள வேணும். இப்போ நாங்கள் மசாலா தூள் எல்லாம் போட்டு பெரட்டி வச்ச ரைஸை வந்து இதோட சேர்த்திக்கொள்ள வேணும்.
இப்போ நான் நாங்கள் கறி சமைச்சோம் இல்லையா, கறி துண்டுகளை வேறையாக எடுத்தோம். அதில் ஆணம் இருந்துச்சு. அந்த ஆணத்தை வந்து இந்த ரைஸுக்கு ஊற்றி கொள்ள வேணும். பாருங்கள், இதை மாதிரி தான் நாங்கள் இப்படி ஒரு கரண்டியை வச்சு ஆணத்தை ஊற்றுறதால ரைஸில் வந்து அங்கே இங்கே பள்ளங்கள் விழாது, எல்லா பக்கங்களுக்கும் ஈவனாக போகிற மாதிரி இருக்கு. அதோட இதுக்கு தேவையான அளவுக்கு நான் தண்ணியும் சேர்த்தி கொள்ளுவேன். தண்ணீர் அளவை பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ஆள்காட்டி விரல் அல்லது களிமா விரல்னு சொல்லி சொல்லுவோம். அந்த விரலை விட்டு நாங்கள் சட்டியில் பார்த்தோம்னு சொன்னோம் எங்களோட விரல் வந்து ரெண்டு கோடுகளாக மூணு பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்குது. அதில் வந்து ஒன்றரை கோடு அளவுக்கு வார அளவுக்கு நாங்கள் தண்ணியை பார்த்து சேர்த்தி கொள்ள வேணும். அதாவது நகத்திலிருந்து மேல் வரைக்கும் ஒன்றரை, அதாவது ஒரு கோடு ஃபுல்லாகவும் ரெண்டாவது கோட்டில் அரைவாசி வார அளவுக்கு தண்ணியை பார்த்து சேர்த்திக்கொண்டா இதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும் குக் ஆகிறதுக்கு. நீங்கள் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்திக்கொள்ளுங்க. பாருங்கள், அதை மாதிரி தான் நான் ரைஸுக்கு தண்ணியை சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கொண்டேன். எங்களோட ரைஸ் வந்து பர்ஃபெக்டாக வெந்து வந்திருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேம்லேயும் இருபது நிமிஷம் அளவுக்கு லோ ஃப்ளேம்லேயும் வச்சு இதை வேக வச்சு எடுத்துக்கொண்டேன். பாருங்கள், எங்களோட ரைஸ் வந்து பர்ஃபெக்டாக குக் ஆகி இருக்குது. அதே நேரம் உடையாமல் ரைஸ் எல்லாம் உதிரி உதிரியாக ரொம்பவே அழகாக, அதே நேரம் பாஸ்மதி ரைஸ்ன்றதால நல்லா நீட்டு நீட்டாக வந்திருக்குது. நீங்களும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணீங்கன்னு சொன்னால் ரைஸ் குலையாமல் அதே நேரம் உடையாமல் சூப்பராக குக் பண்ணி எடுத்துக்கொள்ளலும். நீங்கள் லோ ஃப்ளேமில் வேக வைக்கிற டைமில் ஒரு தோசை கல் அல்லது ஏதாவது ஒரு ஃப்ரை பேனை அடியில் வச்சு கூட வேக வச்சு எடுத்துக்கொள்ளலும். ஆரம்பத்திலே நான் ரைஸில் அளவை சொல்ல மறந்துட்டேன். நான் ஒரு அறுநூறு கிராம் அளவுக்கு கிட்டத்தட்ட ரைஸ் எடுத்துக்கொண்டேன். அதுக்கு ஒரு கிலோ கறி சேர்த்திருக்கிறேன். அதை லைட்டாக ஆற வச்சுட்டு வெந்ததுக்கு பிறகு பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சகனுக்கு போட்டு எடுத்துக்கொண்டேன். இந்த ரைஸ் அளவை பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரியவங்களுக்காயிருந்தால் அஞ்சு பேருக்கு தாராளமாக போதும். அதே நேரம் மூணு பெரியவங்களுக்கு ஒரு மூணு சின்ன பிள்ளைக்கும் தாராளமாக போதுமாக இருக்கும். தென்னாசியாவில் வாழ்ந்த மக்கள் உணவு பழக்க வழக்கங்களுக்கும் அரேபிய மக்கள் உணவு பழக்க வழக்கங்களுக்கும் இடையில ரொம்பவே வித்தியாசம் இருக்குது. நாங்கள் எப்போவுமே ஒரே மாதிரி சமைச்சு தான் சாப்பிட்டு இருக்கிறோம். ஆனால் இதை மாதிரி ஒரு நாளைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக சமைச்சு சாப்பிட்டு பார்ப்போம். சாப்பாடு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கு. நீங்களும் உங்களோட வீட்டில் உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், அதே நேரம் இறைச்சி இருந்தால் ஒரு நாளைக்கு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி சமைச்சு பாருங்கள். சாப்பாடு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே நேரம் நாங்கள் வளமையாக சமைச்சு சாப்பிட்ற மஞ்சள் சோறு, நெய் சோறு, பிரியாணியை விடவே இதில் வாசனையும் ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே வித்தியாசமாக இருக்க போகுது. நீங்களும் மறக்காமல் ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் எங்களுக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள்கள் தான். பொருள்கள் ஒன்றா இருந்தாலும் நாங்கள் சமைக்கிற மெத்தடால் அதில் டேஸ்ட்டுமே ரொம்பவே வித்தியாசப்படுகிறது. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.